ஹேமச்சீஸ் அடிக்கிற வெயிலுக்கு செம ஸ்பாட் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போறது நம்ம பாபநாசத்துக்கு மேல இருக்க அகஸ்தியர் ஃபால்ஸ் தாங்க. என்ட்ரன்ஸ்ல போனோடனே ஒரு ஆளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க, டிக்கெட் எடுத்துக்கோங்க.
இந்த சம்மருக்கு குளிக்கிற ஸ்பாட் நிறைய வீடியோ போடுறேன், மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க மேல போயிட்டு லெஃப்ட் சைடு திரும்பின உடனே ஒரு ரோடு சரியில்லாம கீழே நிக்க போவோம், அதுல சேஃப்.
போங்க.
முக்கியமா நீங்க என்ட்ரன்ஸ்ல வாங்கின டிக்கெட்டை கையிலேயே வச்சுக்கோங்க. இங்க செக் பண்ணிட்டு தான் உள்ள அலோவே பண்ணுவாங்க. இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன், இங்க நிறைய இடத்த தடை பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த இடத்துக்குலாம் போகாதீங்க, ஏன்னா அங்கெல்லாம் சுழல் இருக்கும். இந்த அகஸ்தியர் ஃபால்ஸ்ல வர தண்ணி எல்லாமே மூலிகை தண்ணிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த ஃபால்ஸ்ல வர தண்ணி வத்தவே வத்தாதுங்க, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இப்படிதான். நீங்க அந்த அருவிக்குள்ள போய் குளிக்கும் போதே உடம்புல மசாஜ் பண்ண மாதிரி வேற லெவல்ல இருக்கும். இந்த அருவி நம்ம ஊர் சைடு இருக்க எல்லாருக்குமே தெரியும், வெளியூர்ல இருந்து சுற்றுலா வருவாங்க, அவங்களுக்காண்டி தாங்க. அதே மாதிரி த்ரீ ஓ கிளாக்கு மேல இந்த அருவியில அலோ பண்ண மாட்டாங்க. நீங்க போறதா இருந்தா காலையிலேயே போய் நல்லா குளிச்சு என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி உமன்ஸுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கான ரூம் வசதியும் இருக்கு. அதே மாதிரி நீங்க சாப்பிடுறதுக்கு எதுவும் கொண்டு வந்தா வழிப்பறி பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கீழே இறங்குறதுக்கு வண்டியை ஸ்டார்ட் கூட பண்ணல, அப்படியே விட்டா அதே இறக்கத்துல போயிட்டு. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க.